ஃப்ரெண்ட்ஸ், Airport துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் வந்து எதுவுமே கிடையாது. ஸோ Direct Interview மட்டும்தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ இதுக்கு சேலரி வந்து பாருங்கள் 47,625 ரூபா வந்து இருக்கும். போஸ்டிங் வரைய சேலரி வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ இதுக்கு ஃபீஸ் இல்லாத கேட்டகரினா எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸே வந்து கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 29 ஜூனுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. 38 மாவட்டத்து நேரமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான Notification டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So AI engineering services லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. Airport துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் சீனியர் எக்ஸிக்யூட்டிவ், அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் எக்ஸிக்யூட்டிவ் லெவல், அதுக்கப்புறம் ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 40 வேகன்சி வந்திருக்கு. ஸோ அந்த வேகன்சி எல்லாமே வந்து பாருங்கள் பிளேஸ் ஆஃப் வேகன்சினே இங்கே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பற்றிலாம் இங்கே தான் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ இதில் சேலரின்னு பொறுத்த வரைக்கும் சீனியர் எக்ஸிக்யூட்டிவ்லாம் வந்து பாருங்கள் ஸோ 1,24,670 ரூபா சேலரி வந்து வரும். அதே எக்ஸிக்யூட்டிவ் லெவலுக்குலாம் வந்து பாருங்கள் 89,000 பக்கம் உங்களுக்கு சேலரி வந்து வரும். ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் 47,000 பக்கம் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸோ இதுக்கு எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள் கீழேயே வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபோட்டோ ஒட்டி உங்களோட நேமில் இருந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பாருங்கள் வெரிஃபிகேஷன் டைம் அப்போ மட்டும் நீங்கள் இன்டர்வியூ டைம் மட்டும் அப்போ மட்டும் நீங்கள் வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஒரிஜினல், அதுக்கப்புறம் உங்களோட ஜெராக்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க கீழேயே. இதை நீங்கள் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. பார்த்துட்டு இதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து வெரிஃபிகேஷன் அப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதே நீங்கள் வந்து அப்ளிகேஷனோட நீங்கள் இணைக்கும் போது வந்து பார்த்தோன்னா செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸ் எல்லாமே நீங்கள் அதில் இணைச்சி ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பதிலாக இந்த காப்பீஸ் எல்லாமே நீங்கள் வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் ஃபீஸுமே வந்து பே பண்ணணும். அது வந்து நீங்கள் டிடி எடுத்து தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து பார்த்தோன்னா இந்த நேமில் வந்து நீங்கள் டிடி எடுக்கணும். அது வந்து 1500 ரூபாய் வந்து நீங்கள் டிடியாக எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு அதோட காப்பியுமே வந்து நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷனோட நீங்கள் இணைச்சி நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான அட்ரஸ் எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து போஸ்டரில் தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீட் போஸ்ட்டோ இல்லைனா ஆர்டினரி போஸ்ட்டோ இல்லைனா கொரியர் வழியாக கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷனையும் நீங்கள் சென்ட் பண்ணணும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் கூகுள் ஃபார்ம் லிங்க் ஒன்று. அந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து கொஞ்சம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதில் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் நான் சொன்ன மாதிரி வந்து நீங்கள் போஸ்டர்லேயும் வந்து ஒரு காப்பி வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 29 ஜூன் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஜாபை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஃபிக்ஸ்டு டைம் கான்ட்ராக்டில் தான் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸ்னு சொன்ன பார்த்தீங்கன்னா சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் லெவல் போஸ்டிங்ஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் எம்பிஏ இல்லைனா வந்து பிஜிடிபிஎம் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. 58 55 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து எலிஜிபிள். அடுத்தது வந்து பாருங்கள் நீங்கள் வந்து ஸோ எக்ஸிக்யூட்டிவ் லெவலுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா எம்பிஏ இல்லைனா பிஜிடிபிஎம் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். 5 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அப்படி இல்லைனா நீங்கள் பிடெக் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். இதுக்குமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க.
ஸோ 55 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். சேலரி வந்து பாருங்கள் 89,735 ரூபா சேலரி வந்து வரும். ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் வந்து பாருங்கள் நீங்கள் பிடெக் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து ஒரு 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அப்படி இல்லைனா நீங்கள் கிராஜுவேட் டிகிரி ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். ஆனால் உங்ககிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 45 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். 47,625 ரூபாய் சேலரி வந்து வரும். ஸோ ஏஜ் லிமிட் இல்லாமல் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பற்றிலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு வந்து 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா செலெக்ஷன் மெத்தடுன்னு பொறுத்த வரைக்கும் உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பர்சனல் இன்டர்வியூ தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பர்சனல் இன்டர்வியூ முடிச்சதுமே உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். இந்த Notification இதுக்கான அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.